இன்றைக்கி வீடியோவில் வந்து ஒரு 36 இன்ச்சு பிளவுஸ் வந்து லைனிங் பிளவுஸ் எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். நான் உள் துணி வந்து எப்படி வந்து லைனிங் பீஸை வந்து எப்படி அளவு எடுத்து கட் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு வந்து கொஞ்சம் கூட சுருக்கம் வராமல் எப்படி இன்ச்சு பை இன்ச்சாக அளவு எடுக்கிறது அப்படிங்கிறத வந்து நான் கரெக்டாக உங்களுக்கு வந்து இந்த அளவில் வந்து காமிக்கிறேன். முதல்ல இப்போ லைனிங் பீஸ் வந்து கட் பண்ணிடலாம். இப்போ முதல்ல வந்து நம்ம கைக்கு வந்து தேவையான அளவு வந்து கட் பண்ணி வச்சுக்கிடுவோம். இப்போ முதல்ல வந்து கையை அளவு எடுத்துடலாம். கையை வந்து நாலாக மடிச்சுக்கிறோங்க. கொஞ்சம் கூட சுருக்கம் இல்லாமல் நீட்டாக வந்து கையை வந்து மடிச்சுக்கலாம். இது வந்து லைனிங் ப்ளவுஸ் அப்படிங்கிறதுனால நமக்கு வந்து அரை இன்ச்சு வந்து தையலுக்கு போதும். நீங்கள் கொஞ்சம் சேர்த்து எடுக்கிறதுனால தாராளமாக எடுத்துக்கலாம். நான் அரை இன்ச்சு எடுத்திருக்கேன். மீதி வந்து ப்ளவுஸோட இறக்கம் எவ்வளோ இருக்கோ அந்த இறக்கத்தை வந்து பார்த்துக்குருவோம். நான் இப்போ டேப்பில் உங்களுக்கு அளவு எடுத்து காமிக்கிறேன் அது எவ்வளோ இருக்குது அப்படின்னு. இப்போ மேல் தையலுக்கும் நம்ம இதுக்கும் உள்ளது மாத்திரம்தான் எடுத்துக்கணும். தையலோடு சேர்த்து 8 இன்ச்சு இருக்குது. அந்த 8 அப்படியே மார்க் பண்ணிக்கிடுவோம். 7.5 இன்ச்சு வந்து கையளவு, அரை இன்ச்சு வந்து தையலுக்குள்ள அளவு. இப்போ அதை அப்படியே வந்து அதை வந்து சேர்த்து வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து ஆம்கோல் அளவு வந்து 8.5 இன்ச்சு. இப்போ கை சுற்றளவு எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துருவோம். கை சுற்றளவு வந்து நமக்கு வந்து 6.25 இன்ச்சு இருக்குது. 6.5 இன்ச்சு நான் வந்து எடுத்திருக்கேன். அது அப்படியே சேர்த்து இது வந்து 8.5 இன்ச்சு, 8.5 இன்ச்சுக்கு வந்து கிடையாது, 8 தான் இருக்குது நமக்கு வந்து அளவு. அதனால் இதுக்கு வந்து ஜாயிண்ட் வந்து போடுற மாதிரி கம்மியாக இருக்குது வந்து துணி வந்து நான் 3.5 இன்ச்சு ஆம்கோல் எடுத்திருக்கேன். இப்போ அந்த சுற்றளவு இருக்கிறதோட பத்தாவதுக்கு நமக்கு வந்து ஆம்கோல் ஜாயிண்ட் வந்து போட்டுக்கலாம். இப்போ இங்கே வருது கை சுற்றளவு வந்து இங்கே வந்துருச்சு. அதனால் நமக்கு வந்து துணி பத்தாது. இதுக்குள்ளே ஜாயிண்ட் வந்து நான் எடுத்து காமிக்கிறேன் உங்களுக்கு வந்து. 8.5 இன்ச்சுங்கிறது வந்து 8 தான் இருக்குது. நமக்கு தையலே 8.5 இன்ச்சு அப்படிங்கும்போது நம்ம எக்ஸ்ட்ரா வந்து தையலுக்கு தேவை. அதுக்கு வந்து ஜாயிண்ட் வந்து போட்டுக்கலாம். இப்போ நம்ம அந்த அரை இன்ச்சு எடுத்துருக்கிறதுல வந்து ஒரு சிசர் கட் போட்டுக்கிடுவோம். நான் இதுக்கு வந்து தெளிவாக வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன் இது வந்து ஆம்கோல் ஜாயிண்ட் எப்படி போடுறது அப்படின்னு. இந்த அரை இன்ச்சு வந்து நமக்கு தையலுக்கு தைக்கிறதுக்கான எடுத்தது.
இப்போ இங்கே வந்து ஆம்கோல் அளவு வந்து கிடையாது, 8.5 அப்படிங்கிறதுனால நமக்கு அது ஜாயின் போட்டுட்டு தான் அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு வந்து அளவு வந்து காமிக்கணும். ஏன்னா இது வந்து நம்ம இதை விட வந்து 1.5 இன்ச்சு நமக்கு வந்து அதிகமாக தேவைப்படும். 6.5 இன்ச்சு இருக்குது, 7.5 8, 8.5 இன்ச்சு வருது ஆம்கோல் அளவு மொத்தம் வந்து அவங்களுக்கு வந்து அந்த 8.25 இன்ச்சுக்கு வந்து நமக்கு வந்து ஜாயின் போட்டாகணும். அதை நான் எடுத்து உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். இப்போ முதுகு பகுதி வந்து கட் பண்ணிக்குவோம். ஒவ்வொருத்தருக்கு வந்து கை சின்னதாக இருக்கும், உடம்பு வந்து பெருசாக இருக்கும், அதனால அதை பார்த்து கட் பண்ணிக்கிறோங்க. கீழே வந்து இது வந்து நான் வந்து மெயின் பீஸ் வந்து ரெண்டையும் சேர்த்து அடிக்கிறதுனால 1/2 இன்ச்சு வந்து மார்க் பண்ணியிருக்கேன். நீங்கள் இது வந்து சாதா ப்ளவுஸாக இருந்ததுன்னா நீங்கள் நிறைய வந்து கட் பண்ணி நிறைய வந்து மார்க் பண்ணிக்கலாம். 1.5 இன்ச்சு வேணும், 1/2 இன்ச்சு உள்ளே மடிச்சு அடிக்கிறதுக்கு, 1 இன்ச்சு வந்து இடுப்பு மடிச்சு அடிக்கிறதுக்கான அளவு வந்து தேவைப்படுது. இது 36 இன்ச்சு. இப்போ கீழே வந்து தையலுக்கு எடுத்தாச்சு. மேலேருந்து ப்ளவுஸோட அளவு எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது வந்து 14 இருக்குது, 13 வந்து ப்ளவுஸோட அளவு. 1/2 இன்ச்சு வந்து நமக்கு வந்து தையலுக்குள்ள அளவு. கரெக்டாக அந்த மாதிரி அதை கரெக்டாக பார்த்து மார்க் பண்ணிக்கிறோங்க. 1/2 இன்ச்சு வந்து சேர்த்து வந்து தையலுக்குள்ள அளவு வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ நான் கழுத்து அகலம் எடுக்கிறேன். 2.5 இன்ச்சு கழுத்து அகலம். அவங்களுக்கு ஷோல்ட்ரு வந்து ஒரு 3.25 இன்ச்சு எடுக்கிறேன். தைச்சதுக்கப்புறம் 2.75 வர்ற மாதிரி. இவங்களுக்கு ஆம்கோல் அளவு வந்து நான் வந்து 6.25 இன்ச்சு எடுத்திருக்கேன். அதை நான் ப்ளவுஸில் உள்ள அளவு வந்து எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். இப்போ 36 இன்ச்சு வந்து 4ஆக மடிச்சுக்கிறோங்க. நமக்கு வந்து எவ்வளோ வருது அப்படின்னு 18 வருது. அந்த 18ல் பாதி எவ்வளோ வருது அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிறோங்க. 9 வரும். அந்த 9 இன்ச்சு வந்து நீங்கள் மார்க் பண்ணிக்கிறோங்க. கீழேயும் வந்து கரெக்டாக 9 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறோங்க. அதே மாதிரி இங்கேயும் வந்து 9 இன்ச்சு வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ நான் வந்து சேர்த்து வந்து அவங்க துணி உள்ளே கேட்டிருக்காங்க, அதனால நான் 2 இன்ச்சு சேர்த்து விட்டுருக்கேன். அதே மாதிரி இந்த பக்கமும் 2 இன்ச்சு வந்து தையலுக்கு சேர்த்துருங்க. இப்போ நான் வந்து 8.5 இன்ச்சு வந்து ஆம்கோல் அளவு வந்து மார்க் பண்ணியிருக்கேன். கரெக்டாக நம்ம எங்கே எடுத்திருக்கோமோ அந்த அளவில் வந்து கரெக்டாக வந்து ஆம்கோல் அளவுக்கு வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ நம்ம எடுத்துருக்கிற அளவு அப்படியே வந்து நான் உங்களுக்கு திரும்பவும் ஆம்கோல் அளவு வந்து எடுத்து காமிக்கிறேன். ப்ளவுஸை போட்டு இப்போ எடுத்துருக்கிற அளவு அப்படியே வந்து கரெக்டாக போட்டுக்கிறோங்க. இப்போ நம்ம எடுத்த ஆம்கோல் அளவு இது வந்து எக்ஸ்ட்ரா தையலுக்குள்ள அளவு. துணி வந்து உள்ளே கொஞ்சம் கேட்டிருக்காங்க, அதனால் நான் துணி வந்து விட்டுருக்கேன். இது தையலுக்கு தேவையான அளவு 1/2 இன்ச்சு. இப்போ இது அப்படியே வந்து வளைச்சி கட் பண்ணிக்கிறோங்க. 1 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறோங்க.
இது அப்படியே கரெக்டாக அதை வளைச்சி அதை வந்து அப்படியே கட் பண்ணிக்கிறோங்க. இப்போ கழுத்து உயரத்தை வந்து பார்த்துக்குருவோம். கீழே வந்து மடித்து பார்த்துக்கிறோங்க. கீழே எவ்வளோ இருக்குது அப்படின்னு இந்த தையலுக்கு விட்டுருக்கமே அதுலேருந்து மடித்து பார்த்துக்கிறோங்க. உயரத்தை வந்து கணக்கு பண்ணிக்கிடுவோம் நமக்கு. இப்போ நம்ம 2.5 இன்ச்சு எடுத்ததுலேருந்து கரெக்டாக கணக்கு பார்த்துக்கிறோங்க. 9 இன்ச்சு இருக்குது. அந்த 9 இன்ச்சில் 8.5 வைங்க போதும். உங்களுக்கு தச்சு திருப்பும்போது 9 இன்ச்சு வந்துடும். அது அப்படியே அந்த 9 இன்ச்சுக்கு வந்து நம்ம 8.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணமே அதை வந்து அதை அப்படியே வந்து ரவுண்ட் போட்டுக்கிறோங்க. ரவுண்டு கழுத்து இந்த மாதிரி ரவுண்ட் போட்டிங்கன்னா ரவுண்டும் இல்லாமல் பாவும் இல்லாமல் நீட்டாக வரும் நமக்கு வந்து தைக்கிறதுக்கு. இப்போ அவ்வளோதான். இது வந்து முதுகு பகுதியோட அளவு வந்து இவ்வளோதான் வேலையே உங்களுக்கு. இந்த மாதிரி நீங்கள் அளவு கரெக்டாக பார்த்து இப்போ 9 இன்ச்சுன்னா அதுக்கப்புறம் 2 இன்ச்சு சேர்த்து தையலுக்கு அந்த மாதிரி எடுத்துக்கிறோங்க. இப்போ 8.5 இன்ச்சு வந்து நமக்கு ஆம்கோல் அளவு. இப்போ கைக்கு வந்து ஜாயின் போட்டாகணும். ஜாயின் போட்டு அளவு வந்து உங்களுக்கு நான் காமிக்கிறேன், அந்த அளவை காமிக்கிறேன். இப்போ எங்கே ஆம்கோல் அளவு எடுத்திருக்கீங்களோ அங்கே வந்து ஒரு சிசர் கட் போட்டுக்கிறோங்க. அதே மாதிரி மடிச்சடிக்கிறதுக்கு தேவையான அளவு எடுத்திருந்தீங்கன்னா அங்கே ஒரு நாச் போட்டுக்கிறோங்க. இது வந்து ஷோல்டருக்கு வந்து அளவு உங்களுக்கு வந்து பிடிக்கும்போது கரெக்டாக தெரியும். இப்போ முன்பாகம் அப்படியே கட் பண்ணிடுவோம். ரொம்ப ஈஸியான மெத்தடு தான் உங்களுக்கு வந்து இது. இது கிராஸ் கட்டிங் ப்ளவுஸு. இந்த பக்கம் பட்டி எடுத்துக்கலாம் இந்த துணியெல்லாம். அதனால நீங்கள் இந்த மாதிரி ஒரு பக்கம் கை கட் பண்ணுங்கள், அப்படியே திருப்பி முதுகு கட் பண்ணுங்கள், அதை அப்படியே திருப்பி போட்டுக்கிறோங்க. கிராஸில் வந்து இப்படி இழுத்து பார்த்துக்கிறோங்க கிராஸ் வருதான்னு. இப்போ இந்த மாதிரி போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பட்டி வந்து ஜாயிண்ட் இல்லாமல் எடுத்துக்கலாம் தாராளமாக. இப்போ இந்த மாதிரி போட்டுக்கிட்டிங்கன்னா மேலே கரெக்டாக ஏற்றி போட்டுருங்க எவ்வளோ வருது அப்படின்னு. இப்போ ஒரு 4 இன்ச்சு உயரத்துக்கு வந்து அப்படியே மார்க் பண்ணிக்கிறோங்க. அவங்களுக்கு முன்கழுத்து வந்து எடுத்துக்கலாம். முன்கழுத்து வந்து 6 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கிறேன். இப்போ அதை அப்படியே வந்து நம்ம இதை அப்படியே மார்க் பண்ணி அது கரெக்டாக சுற்றி வந்து அதை அப்படியே நான் மார்க்கரில் வந்து மார்க் பண்ணிடுங்க. இப்போ இதை வந்து எடுத்துடலாம். இப்போ எடுத்துருக்க முன்னாடி வந்து ரவுண்டு போட்டுக்கிறோங்க. அதை வந்து ரவுண்டு வந்து கட் பண்ணுறதுக்கு இதை கரெக்டாக நீட்டாக வந்து அதில் வந்து கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறோங்க. இதை வந்து லைட்டாக குடஞ்சி வெட்டுறதுக்கான அளவு வந்து அதை வந்து உள்ளார ஒரு 1/4 இன்ச்சு குடஞ்சி வெட்டுறதுக்கு மார்க் பண்ணிடுங்க. இப்போ அவங்களோட ப்ளவுஸை வந்து கரெக்டாக இழுத்து பார்த்துக்கிறங்க எவ்வளோ இருக்குது அப்படின்னு. தையலோடு சேர்த்து வந்து இழுத்து பார்த்துக்கிறங்க டாட் பாயிண்ட்லேருந்து.
எந்த அளவுக்கு இருக்கோ அதை அப்படியே மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ டேப்பை வச்சு உயரம் பார்த்துக்கிறோங்க எவ்வளோ இருக்குது அப்படின்னு. கரெக்டாக 14 இன்ச்சு இருக்குது. அந்த 14 அப்படியே மார்க் பண்ணிக்கிறோங்க. 13.5 இன்ச்சு வந்து ப்ளவுஸோட உயரம் எடுத்திருக்கோம். அதாவது முன்பாகத்தோட உயரம் 6 இன்ச்சு வந்து தையலுக்கு உள்ளது. இப்போ இங்கேருந்து 4 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ இங்கேருந்து வந்து 2 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறோங்க. நான் வந்து 2 எடுத்திருக்கேன். 2.25 எடுக்கிறவங்க 2.5 எடுக்கிறவங்களும் எடுத்துக்கோங்க. இந்த பக்கம் வந்து 2.5யும் இங்கே வந்து டாட் பாயிண்ட் வந்து 2 எடுத்துக்கிடுவேன். இப்போ நம்ம அந்த எடுத்திருக்க 2லேருந்து 4 இன்ச்சுக்கு வந்து கிராஸாக வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. நீங்கள் வளைச்சி போடுறதா இருந்தாலும் தாராளமாக அதை வந்து நான் வளைச்சி உங்களுக்கு இதில் வந்து போட்டு காமிக்கிறேன். இப்போ இதிலேருந்து 1.5 இன்ச்சு வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க டாட் பாயிண்ட்டுக்கு. அதே மாதிரி இந்த பக்கமும் 1.5 இன்ச்சு வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இதுக்கு நேராக வந்து ஒரு கோடு போட்டுக்கிறோங்க. நான் வந்து 3 இன்ச்சு வந்து டாட் பாயிண்ட் வந்து எடுத்துக்கிறேன். அந்த 3 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேங்க. இப்போ நேராக வந்து அந்த எதில் நான் மார்க் பண்ணியிருக்கீங்களோ அதுக்கு நேராக வந்து போட்டுக்கிறோங்க. ஒரு இது உங்களுக்கு டாட் பிடிக்கிறதுக்கான அளவு. இப்போ அதை வந்து கட் பண்ணிவிட்டு நான் இந்த ரவுண்டு வந்து உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். இப்போ நான் வந்து இப்படியே ரவுண்டாக வந்து கட் பண்ணிடுறேன். அவ்வளோதான். இப்போ இதை வந்து நான் உங்களுக்கு எடுத்துட்டு உங்களுக்கு வந்து இந்த பாயிண்ட்டும் இந்த பாயிண்ட்டும் வந்து மார்க் பண்ணி காமிக்கிறேன். இப்போ முன்னாடி ரவுண்டு வந்து நீட்டாக வந்து கட் பண்ணிடுங்க. எதை மார்க் பண்ணியிருக்கீங்களோ அந்த அளவுக்கு. இப்போ நம்ம இந்த கட் பண்ணுற பீஸ் தான் வந்து நமக்கு வந்து ஆம்கோல் ஜாயிண்ட்டு. அந்த ஜாயிண்ட்டை எடுத்து வச்சு உங்களுக்கு நான் வந்து காமிக்கிறேன். இப்போ கரெக்டாக அங்கே இங்கே வந்து ஒரு சிசர் கட் போட்டுருங்க. நீங்கள் எந்த அளவுக்கு வந்து டாட் பிடிக்கிறதுக்கு மார்க் பண்ணியிருக்கீங்களோ அந்த அளவுக்கு வந்து அதை வந்து ஒரு சிசர் கட் போட்டுருங்க. இப்போ இதிலிருந்து இந்த சென்ட்ரு இதை கரெக்டாக அப்படியே வந்து மடிச்சுக்கிறோங்க. இந்த சென்ட்ரு மடிச்சுக்கிட்டு ஒரு சிசர் கட் போட்டுட்டு அதுக்கப்புறம் எடுங்க. இப்போ இதில் மடித்ததுலேயே அப்படியே கரெக்டாக வந்து ஒரு கோடு போட்டுக்கிறோங்க. 3 இன்ச்சு லென்த்து வச்சுக்கிறோங்க. அந்த 3 இன்ச்சு லென்த்துக்கு வந்து அப்படியே ஒரு மார்க் பண்ணிக்கிறோங்க. இதில் வந்து ஒரு 1/4 இன்ச்சு, இந்த பக்கமும் ஒரு 1/4 இன்ச்சு அளவுக்கு வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ இதிலேருந்து இங்கே மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ இந்த இதுக்கு வந்து 1 இன்ச்சு கேப் விட்டுருங்க.
இப்போ இதுக்கு வந்து 1 இன்ச்சு கேப்பு, அதே மாதிரி இந்த பக்கத்துலேருந்து 1 இன்ச்சு கேப்பு. அப்போ இதிலேருந்து நம்ம 4 இன்ச்சு இந்த சென்ட்ரு கரெக்டாக பார்த்துக்கிறோங்க. 4 இன்ச்சு லென்த்து. இதில் வந்து நான் வந்து 3.5 இன்ச்சு வந்து இதை வந்து எடுத்திருக்கேன். அதை தைச்சதுக்கப்புறம் இது கரெக்டாக நேராக வந்து ஒரு கோடு போட்டுக்கிறோங்க. இது மூணுக்கு வந்து கரெக்டாக ஒவ்வொரு இன்ச்சு வந்து நமக்கு வந்து கேப்பு வேணும். இதில் அப்படியே வந்து இதை மார்க் பண்ணிக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். டாட் பிடிக்கிறதுக்கான அளவு வந்து நீங்கள் வந்து அதை வந்து மடித்து விட்டுக்குங்க. இப்போ நம்ம எங்கெங்கே சிசர் கட் போட்டிருக்கோமோ அது வந்து உங்களுக்கு தைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இதுக்கு வந்து தேவைன்னா நீங்கள் வந்து ஒரு ஊசியை வச்சு கரெக்டாக அந்தந்த இடத்துல வந்து அந்தந்த இடம்லாம் வந்து கரெக்டாக பார்த்து வந்து நீங்கள் பெரிய ஊசி இருந்ததுன்னா ஊசியை வச்சு குத்திட்டு அந்த அடையாளப்படுத்திக்கிறீங்க அதை வந்து. இப்போ அவ்வளோதான். இப்போ நான் அதை உங்களுக்கு வந்து மடித்து காமிக்கிறேன், அந்த கரெக்டாக அந்த டாட் பாயிண்ட்டோட வருதா அப்படின்னு. அது அதில் கரெக்டாக வரும் உங்களுக்கு வந்து. நீங்கள் எங்கே கட் பண்ணியிருக்கீங்களோ இந்த கட் பண்ணியிருக்கிற அளவு கரெக்டாக இதில் வந்து வரும். எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா எதுவும் வராமல் நீட்டாக வந்து இந்த அளவுக்கு வந்து மார்க், அதாவது நீங்கள் கரெக்டாக வந்து மார்க் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் அளவு எடுத்து உங்களுக்கு இதில் வந்து ஆல்ட்ரேஷன் எதுவுமே வராது. ஒவ்வொரு பாயிண்ட்டுக்கும் ஒவ்வொரு இன்ச்சு வந்து கேப் வர்ற மாதிரி மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ இந்த மெயின் பட்டி வந்து வெட்டிடலாம். நான் வந்து பட்டி வந்து சும்மா ரஃப்பாக வெட்டி காமிக்கிறேன். எக்ஸ்ட்ரா உள்ளதை இதை கரைச்சி விட்ருங்க. இப்போ இந்த எக்ஸ்ட்ரா இருக்க துணியெல்லாம் எடுத்து வச்சுட்டு நான் அளவு வந்து காமிக்கிறேன். இப்போ இது ஃபுல்லாகவே நீங்கள் மடிச்சு விட்ற மாதிரி உள்ளார கொண்டு போயிருங்க. அப்போ தான் துணி வந்து திக்காக இருக்கும். இந்த கீழே நான் மடிச்சிருக்கிறது வந்து தையலுக்குள்ள அளவு வந்து நீங்கள் சேர்க்கவே வேண்டாம். மேலே உள்ள அளவு மாத்திரம்தான் நமக்கு தேவை. இந்த பக்கம் பட்டி வந்து 3.5 இன்ச்சு, அதாவது 3 இன்ச்சு அளவு. கீழே தையலுக்கு எடுத்துட்டோம், அதனால் பிரச்சனை இல்லை. மேலே வந்து 1/2 இன்ச்சு தையலுக்குள்ள அளவு, கீழே வந்து 2.5 இன்ச்சு பட்டிக்கு 1/2 இன்ச்சு தையலுக்கு. அதே மாதிரி இந்த பக்கம் வந்து 3 இன்ச்சு பட்டியோட அளவு, 1/2 இன்ச்சு வந்து தையலுக்கு எடுத்திருக்க அளவு. இப்போ அதை வந்து அப்படியே வந்து நீங்கள் வளைச்சு இப்போ இது வந்து தைக்கிற அளவு பட்டி அவ்வளோதான் உங்களுக்கு வரும். இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறத மாத்திரம் லைட்டாக கரைச்சி விட்டு தையலுக்கு நீங்கள் நிறைய பிடிச்சி தைச்சிங்கன்னா நல்லா திக்காக இருக்கும். அதனால வந்து பட்டி வந்து நல்லா ஸ்ட்ராங்காக தெரியும் உங்களுக்கு. அதனால் அதை வந்து நீங்கள் அதை பார்த்துக்கிறங்க. இப்போ அந்த தையலுக்குள்ள அளவு வந்து கரெக்டாக கட் பண்ணிடுங்க. இந்த அளவுக்கு நீங்கள் தைக்கிறதுக்கு அவ்வளோதான். இப்போ லைனிங் ப்ளவுஸ் வந்து ஈஸியாக வந்து கட் பண்ணியாச்சு பாருங்கள். இப்போ நமக்கு வந்து தைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். மெயின் பீஸை போட்டு நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் அந்த உங்களுக்கு அந்த பீஸ் கட் பண்ணனே அதை வந்து உங்களுக்கு நான் வந்து போட்டு காமிக்கிறேன். ஆம்கோல் ஜாயிண்ட்டுக்குள்ள அளவு வந்து இப்போ நமக்கு வந்து ஸ்லீவுக்கு வந்து இவ்வளோ தான் இருக்குது அளவு வந்து. இப்போ இந்த நான் எடுத்துருக்கிறேனே இந்த அளவுக்கு தான் வந்து தையலுக்கு துணி இருக்குது. இப்போ இந்த 4 பீஸ் ஆம்கோல் வெட்டினமே அதில் வந்து 2 பீஸாக இருக்குது. இதை மடிச்சிங்கன்னா 4 பீஸ் ஆயிரும். இந்த 4 பீஸையும் வந்து இந்த மாதிரி கட் பண்ணிக்கிறோங்க. கட் பண்ணிவிட்டு நமக்கு வந்து ஆம்கோல் ஜாயிண்ட் மாத்திரம்தான் தேவை. இந்த இடத்துல வந்து 4 தையலுக்கு தேவையான துணி இருக்குது. இந்த இடம் மாத்திரம்தான் நமக்கு வந்து துணி தேவை. கிராஸாக தான் வரும். இந்த மாதிரி தையல் வரும்போது கரெக்டாக வரும் அளவு வந்து. இந்த முனையை மாத்திரம் லைட்டாக ஷார்ப்பாக இருக்கிறத கட் பண்ணிவிட்டு இதில் ஜாயின் போட்டிங்கன்னா கரெக்டாக வந்துடும் அளவும் வந்து. ஏன்னா இது வந்து லைனிங் துணி வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. அகலம் வந்து 8 தான் இருக்குது. அரை இன்ச்சு வந்து உங்களுக்கு தையலுக்கு தேவை. தையலுக்கு போக மீதி துணி ஒரு 3 தையலுக்கு வந்து நமக்கு துணி அவங்களுக்கு தேவை. அதனால் நான் இந்த ஜாயிண்ட் வந்து போட்டிருக்கேன். ஈஸியாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப ஈஸியான அளவு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இன்ச்சு பை இன்ச்சு அளவு எடுத்து நான் உங்களுக்கு வந்து இதில் வந்து சொல்லியிருக்கேன். இதை நீங்களும் இதே மாதிரி பார்த்து ட்ரை பண்ணி கட் பண்ணி பாருங்கள். கட் பண்ணி பார்க்குறதோடு இல்லாமல் சரியாக வந்தது அப்படின்னு சொன்னால் கரெக்டாக வந்தது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.